Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிற கணவன் மனைவிக்கு இடையில ஆண்கள் பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகள்னால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க செய்கிற சில மிஸ்டேக்ஸ்னால அவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி குறையலாம், இல்லை அப்படி உருவாகிற விந்துக்கள் வந்து உடனே அழிஞ்சு போகலாம், அந்த விந்துக்களோட மொட்டாலிட்டி குறையலாம், இல்லை விந்துக்கள் வந்து டேமேஜாக இருக்கலாம். ஸோ இதனால அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். பட் அவங்க வந்து தெரியாமல் அந்த தவறு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கேள்வியை நம்ம சகோதரி ஒருத்தவங்க இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க. அதாவது ஆண்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணுனா அவங்களுக்கு வந்து விந்து வந்து பாதிக்குமா, இதனால குழந்தை தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா ஹாட் வாட்டர் குடித்தா ஸ்பெர்முக்கு ப்ராப்ளம் ஆகுமா சிஸ்? எனக்கு டுடே ஓவுலேஷன், என் ஹஸ்பண்ட் கோல்டுனால ஹாட் வாட்டர் குடிக்கிறாங்க, ப்ராப்ளம் ஆகுமா, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது ஆண்கள் வந்து ஹாட் வாட்டர் குடித்தாங்க அப்படின்னா அவங்களோட விந்துக்களுக்கு வந்து பாதிப்பு வருமா, அதாவது விந்துக்கள் வந்து அழிஞ்சு போயிடுமா, இதனால என்னால் ஓவுலேஷனில் கன்சீவ் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாட் வாட்டராக குடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா விந்துக்களுக்கு வந்து ஹீட்டுக்கும் விந்துக்களுக்கும் ஆகவே ஆகாது. நிறைய ஜென்ஸுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து எதனால் வருது அப்படின்னா அவங்களோட பாடி ஹீட் வந்து ரைஸ் ஆகுறதுனாலையும் பாடி ஹீட் வந்து அதிகமாகிறதுனாலையும் தான். ஏன்னா விந்துக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டெம்பரேச்சர் வந்து ஒரு கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். அவங்களோட விதைப்பையில் வந்து கரெக்டான ஒரு வெப்பநிலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த வெப்பநிலை அதிகமாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி குறையும். ஒருவேளை அப்படி விந்து உற்பத்தி ஆனாலும் அந்த விந்துக்கள் வந்து உடனே அழிஞ்சு போயிடும், இறந்து போயிடும். ஏன்னா அந்த ஹீட்டை வந்து அதனால தாங்க முடியாது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்கள் வந்து எப்போவுமே உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான ஹீட்டுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உட்காந்து பார்க்குற வேலை, இல்லை ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற வேலை, இப்போ டிரைவர் ஒர்க்கு அப்படிலாம் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப நேரம் சீட்டில் உட்காந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அதனால அவங்களுக்கு வந்து பாடி ஹீட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகலாம். இல்லை சில பேர் வந்து ரொம்ப அதிகமான ஹீட்டுக்கு பக்கத்தில் வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு வந்து விந்துக்கள் பாதிப்படையலாம். ஸோ இதனால் வந்து ஹீட்டுக்கும் விந்துக்களுக்கும் என்றைக்குமே ஆகவே ஆகாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி ஹை டெம்பரேச்சர் இருந்துச்சு அப்படின்னா விந்துக்களோட மொட்டைலிட்டியுமே ரொம்ப அதிகமாக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ அப்போ நம்ம ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால விந்துக்கள் அழியுமா, விந்துக்கள் வந்து கருத்தரிக்காமல் போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளே குடிக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அது வந்து நம்ம கரெக்டான டெம்பரேச்சரில் நம்ம குடிச்சிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் குடிக்கும்போது தான் நமக்கு அந்த ஹீட் தெரியும், உள்ளே போனதுக்கப்புறமா அந்த ஹீட் தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் வெளியில் வந்து ஆண்கள் வந்து என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கிற இடத்துல வேலை செய்யக்கூடாது, ரொம்ப உடம்பை வந்து பாடி ஹீட்டை வந்து அதிகமாக்கிற மாதிரியான வேலைகள் வந்து செய்யக்கூடாது. எப்போவுமே பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதே மாதிரி ஹாட் வாட்டரில் குளிக்கக்கூடாது. அதாவது சுடு தண்ணி உள்ளே குடிக்கலாம், ஆனால் குளிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட விதைப்பை வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ஹீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. அப்போ அவங்க வந்து குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குளிக்கலாம், அதாவது அதுக்காக சுடு தண்ணியிலே குளிக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. மைல்டாக லைட்டாக ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் அந்த டெம்பரேச்சர் வந்து ஒரு வார்மாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டெம்பரேச்சரில் குளிக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியில் குளிக்கிறது, ஹீட்ரு போட்டு அப்படியே சூடாக குளிக்கிறது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த விதைப்பையில் அந்த சூடு வந்து அப்படியே படும்போது உள்ளே இருக்கிற விந்துக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ இதனால் அடிக்கடி வந்து ரொம்ப ஹாட்டான சுடு தண்ணியில் வந்து குளிக்கிறத வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறமா அவங்க வந்து உள்ளாடைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகிற மாதிரியான உள்ளாடைகள் போடக்கூடாது. எப்போவுமே வந்து காத்தோட்டமாக இருக்கிற மாதிரியான உள்ளாடைகள் வந்து அணியணும். அடிக்கடி உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். இதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆண்கள் வந்து அவங்களோட உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம தனியாகவே போட்டிருக்கோம். அதாவது பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு இந்த பாதாம் பிசின் இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பாடி வந்து நல்லா கூலிங்காகவே இருக்கும், ரொம்ப ஹீட் ஆகாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சுடு தண்ணி உள்ளே குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளியில் வந்து இந்த மாதிரி தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. லேப்டாப்பை வந்து மடியில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வேலை பார்க்குறது, ரொம்ப நேரம் உட்காந்தே வேலை பார்க்குறது, அப்புறமா ரொம்ப டைட்டான உள்ளாடைகள் அணியிறது, இது எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.